உண்ட வீட்டிற்கு இரண்டகம் பண்ணலாமா? இந்த பழமொழியை கிராமங்களில் மக்கள் அன்றும் இப்போதும் அதிகமாக பயன்படுத்துவதைக் காணலாம். இந்த பழமொழியின் பொருள் என்னவென்றால், நமக்குத் துணை நின்றவர்களை விட்டு வேறொரு இடத்தில் ஆதரவு தேடுவது சரியல்ல என்பதாகும். உதாரணமாக, ஒரு மனிதர் ஒரு இடத்திலும் நிறைய ஆதரவு பெற்றிருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் அந்த ஆதரவை மறந்து வேறு இடத்தில் புதிய உறவுகளை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். இதன் விளைவாக பழைய உறவுகள் பலவீனமடைகின்றன. நம்மை உண்மையாக அனுசரித்து வந்தவர்களை இழக்க நேரிடலாம். அதனால் நமக்கு உண்மையாக உதவி செய்தவர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் மீது நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இன்னும் பல பழமொழி விளக்கங்களுக்காக கதையின் வானம் சேனலை பின்தொடருங்கள்.